Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் தொன்னூற்றி மூன்று பேருக்கு எதிராக முறைப்பாடு. வாகன இறக்குமதி தொடர்பான முக்கிய அறிவிப்பு. வடக்கு கிழக்கில் காணிகள் தொடர்பில் அதிகரித்துள்ள பதற்றம் பிரித்தானியா நாடாளுமன்றில் எதிரொலிப்பு. மாணிக்கக்கல் எடுக்கச் சென்ற நபர் பரிதாபகரமாக உயிரிழப்பு. இலங்கையுடன் ஈரான் தொடர்ந்தும் நட்புறவில் இருக்க வேண்டும், சஜித் தரப்பு ஆதரவு. இலங்கைக்கு ஆஸ்திரேலியா வழங்கவுள்ள விமானம். இலங்கையில் விரைவில் அறிமுகமாகவுள்ள புதிய செயலி. நாட்டில் அதிகரித்துள்ள புதுமண தம்பதிகளின் விவாகரத்து வழக்குகள். மனித பாவனைக்குதவாத இலவச அரிசி மக்களுக்கு விநியோகம். தொடர்பான விரிவான செய்திகள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் தொன்னூற்றி மூன்று பேருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் உள்ளது எனவும் ஆணைக்குழுவுக்கு அழைத்து விசாரிக்க வேண்டும் என்றும் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளை மூன்றாம் நாள் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலே இவ்வாறு கூறியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் தொடர்ந்து விவாதிப்பதை விட அதற்கு தீர்வொன்றை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதனால் இதற்கு தீர்வாக கத்தோலிக்க சட்டத்தரணிகள் சமூகத்தை அழைத்து அதிகாரமுடைய ஆணைக்குழு ஒன்றை ஏற்படுத்தி உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ள இடமளிக்க வேண்டும். அது தொடர்பிலான சட்ட ரீதியிலான நடவடிக்கைகளை எடுப்பதற்கும் அந்த ஆணைக்குழுவுக்கு பொறுப்பாக்க வேண்டும். இந்த விடயத்தை அரசாங்கமோ நானோ தெரிவிக்க வேண்டியதில்லை. உயிர்த்த ஞாயிறு தொடர்பான அனைத்து வழக்குகளையும் எடுத்துக்கொள்ளுமாறும் தெரிவிப்போம். தாக்குதல் தொடர்பில் தொன்னூற்றி மூன்று பேருக்கு எதிராக குற்றச்சாட்டு இருக்கிறது. அந்த தொன்னூற்றி மூன்று பேரையும் ஆணைக்குழுவுக்கு அழைத்து விசாரிக்க வேண்டும். அதன் பின்னர் இந்த விசாரணைக்கு அரசியல் தலையீடுகளை யாராவது மேற்கொள்வதாக இருந்தால் அதனை எங்களுக்கு தெரிவிக்கவும், அப்போது நாங்கள் வெளியில் வந்து இதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க தயாராக இருக்கின்றோம் எனவும் அவர் இதனை தெரிவித்துள்ளார். தனியார் வாகன இறக்குமதிகளை கட்டுப்பாடுகளை நீக்குவது தொடர்பில் ஆலோசித்து வருவதாக நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது நிதி ராஜாங்க அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். பொருளாதாரத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில் தனியார் வாகனங்களுக்கான இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் வடக்கு கிழக்கில் காணிகள் தொடர்பில் பதற்றம் அதிகரித்து வருவதாக இங்கிலாந்து அரசாங்கம் தெரிவித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
வவுனியா வெடுக்குநாரிமலை கோவிலில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னர் எட்டு தமிழர்கள் கைது செய்யப்பட்டமை குறித்து ஸ்கொட்லாந்து தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பேட்ரிக் கிரேடி கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த வெளியுறவு பொதுநலவாய மற்றும் மேம்பாட்டு அலுவலகத்தின் ராஜாங்க அமைச்சர் ஆன்மேரி ட்ரெவெலியன் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். வவுனியாவில் உள்ள வெடுக்குநாரி ஆதிசிவன் கோயில் உட்பட இலங்கையில் காணி விடயங்களில் பதற்றம் அதிகரித்து வருவது குறித்து இங்கிலாந்து அரசாங்கம் கரிசனை கொண்டுள்ளது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட எட்டு இந்து வழிபாட்டாளர்களின் விடுதலையை வரவேற்பதாக கூறிய அமைச்சர் ஆட்மேரி ட்ரெவெலியன், இந்த கைது சம்பவம் மதம் மற்றும் நம்பிக்கையின் சுதந்திரத்தில் தாக்கங்களை கொண்டுள்ளது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். களுகங்கையில் மாணிக்கக்கல் அகழ்ந்து கொண்டிருந்த நபரொருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ள சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதன்படி குறித்த சம்பவமானது கொரோனா போர்வதந்த பிரதேசத்தில் களுகங்கையில் மாணிக்கக்கல் அகழ்ந்த போதே ஏற்பட்டுள்ளது. இந்த நபர் களுகங்கையில் மாணிக்கக்கல் அகழும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த நிலையில் நீரில் மூழ்கியதாகவும் ஆபத்தான நிலையில் இருந்த அவரை மீட்டு கொரோனா வைத்தியசாலையில் அனுமதித்ததாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த தான் நபர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாகவும் போர்வதந்த பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதுடைய ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார் எனவும் காவல்துறையினர் உறுதிப்படுத்தியுள்ளனர். கண்டி உடப்பாளத்த பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட வகுவப்பிட்டிய கிராம சேவக பிரிவில் உள்ள வீடொன்று மின்கசிவினால் முற்றாக எரிந்து தீக்கிரையாகியுள்ளது. இதனால் அந்த வீட்டில் வசித்தவர்கள் நிர்கதிக்கு உள்ளாகியுள்ளனர். நேற்று முன்தினம் வியாழக்கிழமை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கிராம சேவகருக்கும் கம்பளை உடப்பலாத்த பிரதேச செயலகத்துக்கும் புசல்லாவை போலீசாருக்கும் பாதிக்கப்பட்ட தரப்பினர் அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீயினால் பாதிக்கப்பட்ட குடும்பம் சுமார் ஐம்பத்தி ஒரு வருடங்கள் பரம்பரையாக அந்த வீட்டில் வாழ்ந்து வந்துள்ளனர். இவர்களுக்கென ஒரு வீட்டை அமைத்துக் கொடுப்பதற்கு பல சமூக சேவையாளர்கள் முன் வந்துள்ளனர். தனியாக வீட்டை அமைப்பதற்கான சொந்த காணியை பெற்றுக்கொள்வதற்கு கிராம சேவகரூடாக உடப்பலாத்த பிரதேச செயலாளருக்கு விண்ணப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீக்கிரையான வீட்டில் மூன்று பேர் வசித்து வந்துள்ளனர். புசலாவை சரஸ்வதி மத்திய கல்லூரியில் உயர்தர விஞ்ஞான பிரிவில் கல்வி பயில்கின்ற மாணவியும் ஒருவராவார். அவரது கற்றல் உபகரணங்கள் உட்பட உடைகள் அனைத்தும் தீயில் முற்றாக எரிந்துள்ளதாக கூறப்படுகிறது. தற்போது பாதிக்கப்பட்ட இக்குடும்பத்துக்கு பலர் உதவ முன் வந்துள்ளனர். அதே போன்று இவர்களுக்கு உதவி செய்ய விரும்புபவர்களினது ஒத்துழைப்பும் எதிர்பார்க்கப்படுவதாக கூறப்படுகிறது. ஈரான் ஜனாதிபதி மற்றும் அந்நாட்டு மக்கள் இலங்கையுடன் தொடர்ந்தும் நட்புறவில் இருப்பதையே தாம் விரும்புவதாக எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஈரான் ஜனாதிபதி கலாநிதி இப்ராஹிம் ரைசிக்காக நடைபெற்ற ராப்போசன விருந்தில் எதிர்க்கட்சித் தலைவர் பங்கேற்காதது குறித்து பல்வேறு தகவல்கள் பரவி வரும் நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகம் இந்த அறிவித்தலை விடுத்துள்ளது.
இந்த ராப்பூசண விருந்தில் எதிர்க்கட்சித் தலைவர் கலந்து கொண்டிருந்தால் ரணில் சஜித் அரசியல் டீலுக்கு தயார் என்று அவதூறு ஒன்றை உருவாக்கி பரப்பவும் இந்த ஊடகவியலாளர்கள் தயாராக இருந்தமை தெரிய வந்தமை காரணமாகவே எதிர்க்கட்சித் தலைவர் அதனை புறக்கணிக்கும் தீர்மானத்துக்கு வருவதற்கான மற்றும் ஒரு காரணம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி என்ற வகையில் ஈரான் ஜனாதிபதியும் ஈரான் மக்களும் இலங்கையுடன் தொடர்ந்து மேற்கொள்ளும் நட்புறவை தாம் எப்போதும் வரவேற்பதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கைக்கான விஜயத்தின் போது ஈரான் ஜனாதிபதியை சந்திக்க எதிர்க்கட்சித் தலைவர் விருப்பம் கொண்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகம் ஈரான் தூதரகத்திற்கும் அறிவித்துள்ளது. ஆஸ்திரேலியாவின் வெளிவிவகார மற்றும் வர்த்தக திணைக்களத்தின் தென்கிழக்கு பிரதி செயலாளர் திருமதி மிச்சல் சாங் இலங்கையின் கடல் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக விமானம் ஒன்றை வழங்குவதற்கு தனது உடன்பாட்டை தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த திருமதி மிச்சல் சாங் அதிபர் ரணிலின் தேசிய பாதுகாப்பு தொடர்பான சிரேஷ்ட ஆலோசகர் சாகுல ரட்நாயக்கா முன்னிலையில் இந்த உறுதிமொழியை வழங்கியுள்ளார். சட்டவிரோத குடியேற்றங்களை தடுப்பது உள்ளிட்ட இலங்கையின் கடல் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு முதற்கட்டமாக இந்த விமானம் வழங்கப்படுவதாக திருமதி மிச்சல் சாங் மேலும் தெரிவித்துள்ளார். மக்கள் நீச்சல் அடிக்க சென்று நீரில் மூழ்கும் இடங்களை கண்டறியும் செயலியை விரைவில் அறிமுகப்படுத்த சுகாதார அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீரில் மூழ்கி உயிரிழப்புகள் அதிகம் பதிவாகும் இடங்களை சுகாதார அமைச்சு இனங்கண்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதேபோல நாட்டில் வருடாந்தம் எண்ணூறு முதல் ஆயிரம் பேர் வரை நீரில் மூழ்கி உயிரிழப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி இன்னும் ஒரு மாதத்துக்குள் ஐநூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் எச்சரிக்கை பலகைகள் பொருத்தப்பட உள்ளன. இந்நிலையில் மக்கள் நீரில் மூழ்கும் இடங்களை கண்டறியும் செயலியை விரைவில் சுகாதார அமைச்சால் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. நாட்டில் தற்போது புதுமண தம்பதிகளிடையே விவாகரத்து அதிகரித்து வருவதாக பதிவாளர் நாயக திணைக்களத்தின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து அதிகரித்துள்ளதாக திணைக்களம் அறிவித்துள்ளது. அண்மை காலமாக திருமணம் செய்து கொள்ளும் மக்களிடையே இரண்டு மூன்று வருடங்கள் என்ற குறுகிய காலத்துக்குள் விவாகரத்து செய்யும் போக்கு காணப்படுவதாக பதிவாளர் நாயகம் திணைக்களத்தின் சிவில் பதிவு பிரிவின் சிரேஷ்ட பிரதி பதிவாளர் நாயகம் சடதரணி லக்சிகா கனேபொல தெரிவித்துள்ளார். மேலும் மாவட்ட நீதிமன்றங்களில் பெறப்பட்ட தகவலின் அடிப்படையில் மேற்படி தகவலை வெளியிட்டுள்ளார். ஹாலிஎல பிரதேச செயலகத்தில் மக்களுக்கு பத்து கிலோ அரிசி வழங்கும் அரசு வேலை திட்டத்தின் கீழ் நேற்று முன்தினம் விநியோகிக்கப்பட்ட அரிசி பூச்சி கூடுகளுடன் பாவனைக்கு தகுதியற்ற நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் மக்கள் ஹாலிஎல சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். இதனை உறுதிப்படுத்திய ஹாலிஎல பொது சுகாதார பரிசோதகர் தனஜய பிரதீப் இது தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தினால் மக்களுக்கு இலவசமாக வழங்கப்படும் அரிசி விநியோகம் ஹாலிஎல பிரதேச செயலாளர் பிரிவில் இடம்பெற்று வருவதாக ஹாலிஎல பிரதேச செயலாளர் டபிள்யூ எம் சி வீரசிங்க தெரிவித்துள்ளார். இத்துடன் அகிலத்தின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.